தவறுதலாகவும் போலியாகவும் மோசடியாகவும் ஏற்படுத்தப்பட்டுள்ள பத்திரங்களை ரத்து செய்ய வழிவகை செய்யும் வகையில மத்திய அரசானது இந்திய பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல மாற்றத்தை கொண்டு வந்து இந்திய பதிவு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்று புதிய அமெண்ட்மெண்டை கொண்டு வர உள்ளது. மக்களாகிய நாமெல்லாம் பார்த்து அதில் கருத்துரைகள் தெரிவிக்கும்படி கூறப்பட்டுள்ளது. இது முப்பது தினங்களுக்கு இந்த கருத்துரைனா அது குறித்து இன்றைக்கு நாம விரிவாக பார்க்க இருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பதிவு சட்டம் இந்திய அரசால கொண்டு வரப்பட்டு அதன் அடிப்படையில் மாநிலங்கள் சில சட்டங்களை திருத்தம் செய்து இந்தியா முழுவதும் பத்திரப்பதிவுகள் ஏற்படுத்தி கொண்டு வருகிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின் வழிகாட்டுதலின்படி இந்த பதிவு சட்டத்தில் ஒரு திருத்தத்தை தமிழ்நாடு அரசு திருத்த சட்டம் ஒன்று கொண்டு வருகிறது. அதுக்கு எழுபத்தி ஏழு ஏன்னு ஒரு பெயர் வைத்து அது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதம் அமல்படுத்தப்பட்டு அதன் மீது ஒரு பதினோராயிரத்துக்கும் மேற்பட்ட பெட்டிஷன்கள் பெறப்பட்டு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பத்திரங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ள நிலையில இது குறித்து ஏராளமான வழக்குகள் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கலாகி அந்த வழக்குகள் அடிப்படையில் லார்ஜ் பெஞ்சுக்கு அனுப்பப்பட்டு இந்த சட்டம் நீர்த்து போக செய்யக்கூடிய வகையில் இந்த சட்டம் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக உள்ளது. ஒரு நீதிமன்றம் செயல்படுத்தக்கூடிய ஒரு சட்ட வழிமுறைகளை ஒரு மாவட்ட பதிவாளர் கையில் கொடுத்தால் முறைகேடுகள் ஏற்படுவதற்கு வழிவகுக்கும் என்று சொல்லி இந்த சட்டத்தை அவர்கள் ரத்து செய்துள்ளார்கள். அதன் பின்னிட்டு இப்போ மோசடி ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டிருந்து தெரிந்தாலும் கூட குறிப்பாக மோசடியாக ஒரு பட்டாவை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். அந்த பட்டாவை வைத்து பத்திரம் ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். அந்த மோசடியாக ஏற்படுத்தப்பட்ட பட்டாவை வருவாய்த்துறை ரத்து செய்து விடுகிறது. ஆனால் அந்த மோசடியாக ஏற்படுத்திக் கொண்ட பட்டாவின் அடிப்படையில் ஏற்பட்ட பத்திரத்தை ரத்து செய்ய பதிவுத்துறைக்கு அதிகாரம் இல்லை. அதை நாம் வந்து நீதிமன்றத்துக்கு போய் தான் ரத்து செய்து கொள்ள முடியும் என்ற நிலை இருக்கிறது. நீதிமன்றத்துக்கு போனால் ஒரு பத்தாண்டுகளுக்கு குறையில்லாமல் வழக்குகள் இழுத்தடிக்கப்படுகிறது, முடியாம நிலுவையில் செல்கிறது, அப்பீல் போகுது. இப்போ ஒரு தலைமுறையே இதன் மூலமாக முடிவடைகிறது. ஆகவே தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த அந்த புதிய சட்ட திருத்தம் வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக மக்கள் மத்தியில் இருந்தது. அது நீர்த்து போன பிறகு நமக்கு வழி தெரியாமல் இருந்தோம். அந்த நிலையில்தான் மத்திய அரசுடைய ஊரக வளர்ச்சித்துறையில ஒரு பிரிவாக இருக்கக்கூடிய நிலவளத்துறை இந்த அமெண்ட்மெண்ட்டை சர்க்குலராக மக்கள் பார்வைக்கு அனுப்பியிருக்காங்க. மக்களாகிய நாமெல்லாம் இதை பார்த்துட்டு கருத்துரை வழங்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த சட்டத்துடைய முதன்மையான நோக்கம் என்னன்னு கேட்டால், ஏற்கனவே நம்ம பல வீடியோக்களை சொல்லிட்டு வரோம். எதுக்கு இவ்வளவு ஆவணங்கள், இத்தனை பேப்பர்ஸ், பட்டா சிட்டா அதுக்கு ஒரு துறை, பதிவு துறை ஒரு துறை, ஒவ்வொரு ஆவணங்களும் ஒவ்வொரு துறையில பராமரிக்கப்படுகிறது. நில உரிமை குறித்து ஒரு சிப்கார்டில் கொடுத்துட்டு போயிடலாமே மிக அழகாக என்று சொல்லி நாம தொடர்ந்து வலியுறுத்திட்டு வந்தோம். இந்த புதிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்திய பதிவு திருத்த சட்டத்திலையும் அதை தான் அவங்க முதன்மை எய்மா வைக்கிறாங்க. அதாவது வந்து இனிமேல் பதிவுத்துறை நிலம் சம்பந்தமான ஆவணங்கள் அனைத்துமே பதிவுத்துறையில ஒரு டிஜிட்டல் வடிவத்தில் தான் இருக்கும். அதற்கான ஏற்பாடுகள் தான் அந்த சட்டத்துறை முதன்மையான நோக்கம் என்று சொல்லப்படுகிறது. பேப்பர் வடிவத்தை முழுமையாக எடுத்துட்டு டிஜிட்டல் ஆவணங்களாக, குறிப்பாக ஆதார் கார்டு எப்படி கொடுத்துருக்காங்க அதுபோன்று டிஜிட்டல் ஆவணங்களாக மாற்றப்படும் என்று பிரைமரியாக சொல்றாங்க. இதுல முக்கியமாக நம்மளாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், இந்த சட்டத்துல பதிமூணு அத்தியாயங்கள் கொடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறு பிரிவுகள் அதில் வச்சிருக்காங்க. அதுல அறுபத்தி நாலாவது பிரிவுல ஆறு உட்பிரிவுகளும் அந்த உட்பிரிவுகள் துணை பிரிவுகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல குறிப்பாக தவறுதலாக ஏற்படுத்தப்பட்ட பத்திரங்களை பதிவுத்துறையே ரத்து செய்யலாம் என்று சொல்றாங்க. தவறுதலாக ஏற்படுத்தப்பட்ட பத்திரங்களை அந்த தவறுதலாக யார் பாதிக்கப்பட்டார்களோ அவர்களுடைய வந்து புகார் மனு பெறப்பட்டு அந்த புகார் மனுவின் மீது பத்திரம் ஏற்படுத்திய நபர்களையும் தீர விசாரித்து இருதரப்பை விசாரித்து அந்த ஆவணம் மோசடியானதானா தவறானதானா என்பதை உறுதிப்படுத்தி கொண்டு அவற்றை பதிவுத்துறையை சேர்ந்த அதிகாரிகளே ரத்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதற்கு யார் அந்த அதிகாரம் பெற்றவன்னு சொன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் ஐஜி என்று சொல்றாங்க. பதிவுத்துறையிலேயே தலைவராக இருக்கக்கூடியவர் அதை ரத்து செய்யலாம். அதை ரத்து செய்த பிறகு அதில் பாதிப்படைந்தவர்கள் முப்பது தினங்களுக்குள்ள ஒரு மாநில செயலாளர் அந்தஸ்தில் உள்ள, குறிப்பாக ஐஏஎஸ்ல சீனியர் அந்தஸ்தில் உள்ள மாநில செயலாளர் செக்ரட்டரி அந்தஸ்தில் உள்ள அதிகாரியிடம் அப்பீல் செய்து அதை நிவர்த்தி செய்து கொள்ளலாம் என்று சிம்பிளாக தான் சொல்லியிருக்காங்க. விரிவாக இதுல எதுவுமே சொல்ல. குறிப்பாக ஏற்கனவே தமிழ்நாடு அரசு புதிய பதிவு திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொண்டு வந்த பொழுது அதுல இதே பிரச்சனைகள் தான் நீதிமன்றங்கள் எதிரொலித்தது. அதாவது இந்த சட்டம் கொண்டு வந்த தேதியிலிருந்து ஆவணங்களை ரத்து செய்வதா அல்லது முன்னிட்டு ஆவணங்களை ரத்து செய்வதா, சட்டம் அமலுக்கு வருது, அமலுக்கு வந்த தேதிக்கு பின்னிட்டு மோசடியான முறைகேடான தவறான ஏற்படுத்தப்பட்டா அந்த ஆவணங்களை ரத்து செய்வதா அல்லது சட்டம் வருவதற்கு முன்பே உள்ள ஆவணங்களை ரத்து செய்வதா என்பதில் குழப்பம் இருக்கிறது அப்படின்னு சொல்லித்தான் நீதிமன்ற வழக்கே எடுத்துக்கொள்ளப்பட்டு விவாதிக்கப்பட்டது. ஒருபுறம் சட்டம் அமலுக்கு வந்த பிறகு முறைகேடு ஆவணங்கள் பெரிய அளவில் இல்லை, முன்னாடி தான் முறைகேடு ஆவணங்கள் நிறைய இருக்கு. ஆக அந்த முன்கூட்டியே இருக்கக்கூடிய ஆவணங்களை ரத்து செய்யக்கூடிய வகையில் சட்டம் இருந்தால்தான் பொருத்தமாக இருக்கும் என்றெல்லாம் பேசப்பட்டது. நாம வீடியோக்கள் சொன்னோம். ஊரக வளர்ச்சி மற்றும் நிலவளத்துறை அந்த டிபார்ட்மெண்ட் வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்டை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஓப்பன் பண்ணி உங்களுடைய கருத்துரையை வழங்கணும். இந்த சட்டம் குறித்த கருத்துரை, குறிப்பாக இந்த அறுபத்தி நாலாவது பிரிவில் நீங்கள் எடுத்துக்கிட்டு இதில் சிம்பிளாக தான் அவங்க கொடுத்துருக்காங்க. இவ்வளோதான் நான் சொன்ன விஷயங்கள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. நமக்கு என்ன தேவை அப்படின்னா, எப்பொழுது மோசடியான ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் அவற்றை ரத்து செய்யக்கூடிய வகையில இந்த சட்டத்தில் திருத்தங்களை கொண்டு வர வேண்டும். அந்த வரிகள், அந்த வாசகங்கள் கட்டாயம் சேர்க்கப்பட வேண்டும். இல்லைன்னு சொன்னா அந்த சட்டம் அமலுக்கு வந்த தேதியிலிருந்து மட்டும்தான் இந்த மோசடி ஆவணங்களை ரத்து செய்ய முடியும் என்பதை கவனத்தில் வச்சுக்கோங்க. குறிப்பாக எந்த ஆவணங்களாக இருந்தாலும் அது எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டிருந்தாலும் அதற்கு முறையான ஆவணங்கள், முன் ஆவணங்கள் அல்லது முறையான வருவாய்த்துறை ஆவணங்கள் இல்லாத பட்சத்தில், அது ஆள்மாறாட்ட ஆவணங்கள் ஏற்படுத்தப்பட்ட பட்சத்தில் இவரை எல்லாம் குறிப்பிட்டு சொல்லி நாம இந்த அமெண்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஆலோசனை வழங்க வேண்டும், கருத்துரை வழங்க வேண்டும். ஏனால் ஒரு கை தட்டினால் ஓசை வராது. லட்சக்கணக்கான மக்கள் இந்த கருத்துரையை கொடுத்தா மட்டும்தான் அதுல மாற்றத்தை கொண்டு வருவார்கள். இது முப்பது தினங்களுக்குள்ளதான் இந்த கால அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளது. ரொம்ப குறுகிய கால அவகாசத்துக்குள்ள நாம் இந்த கருத்துரை வழங்கணும் என்பதை தெரிவித்துக் கொண்டு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.